முனியப்பா,
அம்மா.
முனியப்பா, எழுந்திருக்க வேண்டாம், எழுந்திருக்க வேண்டாம், அப்படியே படுத்துக்கோ. கொஞ்ச நேரத்துல நடக்க கூடாததெல்லாம் நடந்துடுச்சு. உன்னோட அந்த நிலைமைக்கு நானே காரணமானவ.
இல்லம்மா.
சுவாமி பூஜைக்கு இடம் வேணும்னு கேட்டப்போ இங்க குடிசை போட்டுக்கோன்னு அனுமதி கொடுத்தவளே நான் தான். அத கடைசி வரைக்கும் அவர்கிட்ட நீ சொல்லவே இல்லையேப்பா.
அம்மா, எஜமானோட மனசு எனக்கு தெரியும். அவரோட கோபம் உங்க மேல வரக்கூடாது இல்லையா அம்மா?
உன்னை அடிச்சிட்டு அவரு நிம்மதியா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறியா?
நிச்சயமா எஜமான் நொந்துக்குவார்னு எனக்கு தெரியும். ஆனா என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து.
கொண்டா முனியப்பா, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், மருந்தும் இருக்கு, எடுத்துக்கப்பா.
ஆகட்டுமா, உங்க இந்த உபகாரத்தை என்னைக்குமே நான் மறக்க மாட்டேம்மா.
போயிட்டு வரேன்ப்பா.
கும்பிடுறேன் எஜமா. நீங்க என்ன வர சொன்னீங்களா?
ஆமா,
கை நோவு எப்படி இருக்கு?
இருக்கு இருக்கு.
எஜமா, இதுக்கெல்லாம் இந்த பாவிதான் காரணம். என்ன மன்னிச்சிடுங்க.
பாவத்தை ஒருத்தர் பண்ணுனா சரி, ஒருத்தரை மிஞ்சி ஒருத்தர் செஞ்சுக்கிட்டே இருந்தா
என்ன இருந்தாலும் என்ன மாதிரி தொந்தரவு கொடுத்தவங்க யாருமே இல்லை எஜமா.
நீ எள்ளளவு பண்ணி நோவடிச்சிருக்கலாம், ஆனா மலையளவு பண்ணி மனசெல்லாம் உடைச்சவங்க இருக்காங்களே.
யார் எஜமா?
மனச முறிச்சவன் அந்த இருட்டறைக்குள்ள இருக்கான்.
அப்படியா?
என் கை காயமானா உன் மனசு நோவும்னு சொன்னேன்ல, அதுக்கான தண்டனைய உன் கையாலேயே பண்ணலான்னு தான்.
எஜமா,
இந்தா வாங்கிக்க.
ஐயப்பா, நான் எஜமானுக்கு அடிமை. அவர் சொல்றபடியே செய்யறேன். தப்பு இருந்தா என்ன மன்னிச்சிரு ஐயப்பா, மன்னிச்சிரு.
என்ன யோசிக்கிற முனியப்பா?
ஒண்ணு இல்லை எஜமா, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை. ஐயப்பா, நீதான் என்ன காப்பாத்தணும்.
முனியப்பா,
எஜமா, நீங்க சொன்னபடியே நான் செஞ்சுட்டேன்.
உன் கையெதுவும் நோகலையே முனியப்பா.
எஜமா, உங்களை அடிச்ச எஜமா, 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 ஐயோ எஜமா, ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேனே, உங்க உப்ப தின்னுட்டு உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேனே எஜமா.
முனியப்பா,
ஐயோ எஜமா, துரோகம் பண்ணிட்டேனே ஐயப்பா.
முனியப்பா, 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 நான் சொல்றத கேளு. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே ஆகணும்.
ஐயோ, நீங்க என்ன தப்பு பண்ணீங்க எஜமா?
தப்பே பண்ணாதவனுக்கு தண்டனை கொடுத்தது பெரிய தப்பு.
இல்ல எஜமா, இல்ல
ஆமா முனியப்பா, ஆமா. குடிசை நீயாவே போட்டுக்கலப்பா. லட்சுமி அனுமதிச்சதுனால நீ போட்ட. எஜமானிய சிக்க வைக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு சத்தியத்தை மூடி மறைச்சிட்ட. உன்னை போல நிரபராதிக்கு தண்டனை தந்த நானும் தண்டனைக்கு ஆளாக வேண்டியதானே.
இல்ல எஜமா, என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க எஜமா, என்ன மன்னிச்சிருங்க,
முனியப்பா, மன்னிக்க வேண்டிய தப்பு நீ எதுவும் பண்ணல முனியப்பா. மன்னிப்பு கேட்க வேண்டியவன் நான். போ முனியப்பா.
மாமா, தெரியுமா ஒரு புது சமாச்சாரம்?
என்ன புது சமாச்சாரம்?
புது சமாச்சாரம் தான். நம்ம ஜமீன்ல, உங்க ஜமீன்ல சில இடங்கள்ல வச்ச பேரு விளைஞ்சு நிக்குது. அது அறுத்தே ஆகணும்.
உன் தலை, இதான் புது சமாச்சாரமா? முனியப்பங்கிட்ட எல்லாம் சொல்லி இருக்கேன், அவன் எல்லா ஏற்பாடும் செஞ்சிட்டு இருக்கான்.
முனியப்பா முனியப்பா முனியப்பா, எல்லா வேலையும் அவனே செய்யணுமா? கூலி ஆளுங்கன்னு ஒரு வாரத்துக்கு கிடைக்க மாட்டாங்களா?
யாரு சொன்னது உனக்கு?
அவங்களே கூலி ஆளுங்களே சொன்னாங்க.
அதுவா சமாச்சாரம்?
கும்பிடுறேன் எஜமா.
ஓ முனியப்பனா, கதிர இருக்கிற கூலி ஆளுங்க வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகுமாம்ல?
ஆமா எஜமா, அதை சொல்லிட்டு போதான் வந்தேன்.
சரி சரி, அது வரைக்கும் வேற வேலைகளை பாரு. என்ன
எஜமா, சபரிமலை போறதுக்கு மாலை போட்டிருக்கேன்.
என்ன அது தெரிஞ்ச விஷயம் தானே?
மகர ஜோதி தரிசனம் பண்ணணும்னு ரொம்ப நாளா ஆசை எனக்கு.
வேண்டான்னு சொன்னது யாரு? போ.
எங்க உள்ள சாமி கூட நான் தான் குருசாமி.
ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கு
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நாளைக்கே போயாகணும்.
தாராளமா போயிட்டு வா.
ஆகட்டும் எஜமா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
முனியப்பா.
எஜமா,
இந்த ஜமீன் பொறுப்பெல்லாம் யாருகிட்ட ஒப்படைச்சிருக்க?
எங்கிட்டதான்.
கதிர இருக்கிற பொறுப்பு யாருது?
அதுவும் என்னதுதான்.
அதனால அதெல்லாம் முடிச்சிட்டு போகணும்ல.
எஜமா, அதை முடிக்கிறதுனா 10-15 நாள் ஆகுமே.
அது உனக்கு தெரியுமில்ல? அதுக்கு எடுத்துக்கிட்ட பொறுப்பை முடிச்சுக்கிட்டு போங்கிறேன்.
அதுக்குள்ள மகர ஜோதி தரிசிக்கிற பாக்கியம் போயிடுமே.
இங்க வேலைக்கு தடையானா தானிய லட்சுமி பாக்கியம் கிடைக்காம போயிடுமே.
இது சுவாமி காரியம்.
சுவாமி காரியத்தோட சுயகாரியமும் ஆகணும்ல.
எஜமா.
முனியப்பா, எப்போ ஒரே பேச்சு. ஒப்புக்கொண்ட வேலையை முடிச்சிட்டு எங்க வேணுமானாலும் போலாம்.
எஜமா. ஐயப்பா ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமிகளே, எனக்குத்தான் சபரிமலை போற பாக்கியம் கிடைக்கல. நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க.
சுவாமி, நீங்க இல்லாம நாங்க எப்படி சாமி போக முடியும்?
ஐயப்ப மாலை போட்ட பிறகு எப்படி சாமி காட்ட முடியும்? இந்த வருஷம் போலனாலும் அடுத்த வருஷம் போயிட்டு போறோம் சாமி.
நீங்க முடிவா என்ன சொல்றீங்களோ அப்படியே நடந்துக்கிறோம் சுவாமி.
எல்லாம் அந்த ஐயப்பன் தான் நமக்கு வழி காட்டணும். சுவாமியே சரணம் ஐயப்பா.
முனியப்பா, முனியப்பா.
என்ன தாய்?
என் மகளுக்கு இறுதி ஆபரேஷன் பண்ண அவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு போறேன்.
அப்படியா?
எனக்கு குணமாகணும்னு அந்த ஐயப்பனை வேண்டிக்குவீங்களா?
ஆகட்டுமா, ஆகட்டும். கண்டிப்பா வேண்டிக்கிறேன். உன்னை சர்வரோக நிவாரண தன்வந்திர மூர்த்தின்னு சொல்வாங்க. உன்னை வேண்டிக்கிற பக்தர்களுக்காகவாவது உன் தரிசனத்தை எனக்கு கொடுக்கணும் ஐயப்பா. ஐயப்பா, உன்னடி பொன்னடி சந்நிதி வந்திட அருளப்பா மெய்யப்பா. எப்படி 18 படி தொழ வழியதை சொல்லப்பா ஐயப்பா. உன்னடி பொன்னடி சந்நிதி வந்திட அருளப்பா மெய்யப்பா.
எப்படி 18 படி தொழ வழியதை சொல்லப்பா. நந்தனாக தொழிலாளி, நன்றியாக முதலாளி, கண்களிலே கற்பூரம், கண்ணீரில் அபிஷேகம், சர்வமும் சாஸ்தாமயம், சரணமென்றாலே ஜெயம். சர்வமும் சாஸ்தாமயம், சரணமென்றாலே ஜெயம். ஏழையின் குடிசையில் மாளிகை என் மனம், மாளிகை முழுவதும் சரணமே மந்திரம். கல்லையும் முள்ளையும் தாங்குவேன், மலை காட்டிலும் மேட்டிலும் ஓடுவேன். ஊனையும் உயிரையும் பேணிய காரணம் உன்னடி தொடுவதற்கே. உழைப்பதும் பிழைப்பதும் உயிருடன் இருப்பதும் இருமுடி சுமப்பதற்கே. வாடிய பயிரினை காத்திடும் அருள்மடை ஐயப்பன் தரிசனமே. ஐயப்பா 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 ஐயப்பா, உன்னடி பொன்னடி சந்நிதி வந்திட அருளப்பா மெய்யப்பா. எப்படி 18 படி தொழ வழியதை சொல்லப்பா. சந்தனம் குங்குமம் சர்வமும் சங்கமம், சாமியும் சரணமும் பூமியின் புண்ணியம். மிருகமாய் திமிரிடும் மனங்களும் தெய்வமாய் வழி தேரும். பாட்டிலும் கூத்திலும் பாமரன் வீட்டிலும் பரவிய பரம்பொருளே, பாடவும் ஆடவும் பம்பையை காணவும் சடுதியில் வரமருளே, வறுமையும் வசதியும் ஒருமையில் இணைத்திடும் பெருமைக்கு உரியவனே ஐயப்பா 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 ஐயப்பா, உன்னடி பொன்னடி சந்நிதி வந்திட அருளப்பா மெய்யப்பா. எப்படி 18 படி தொழ வழி அது சொல்லப்பா. எஜமா, எஜமா,
என்ன முனியப்பா?
நீங்க நீங்க எங்கயா?
நானே. ஏ ஆச்சரியமா இருக்கா?
கண்ணால பாக்குறத நம்பவே முடியல.
நம்பினா நடக்காது எதுவும் இல்லை. அந்த நம்பிக்கையை என்னை கூட்டிட்டு வந்து உன் எதிரில் நிறுத்தி இருக்கு.
எஜமா, எஜமா,
என்னடா அதட்டி பேசாம தயவு காட்டி பேசுறேன்னு பாக்குறல்ல? அவன் வேற, நான் வேற. அப்படியே நினைச்சு பாரு.
அதுவும் சரிதான் எஜமா. ஆமா,
சபரிமலைக்கு போறது உன்னால எப்படி முடியும்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கில்ல? உன்னோட சஞ்சலம் நீங்கிறதுக்காகவே நான் வந்திருக்கேன். உன்னை போல நிஜமான பக்தனை தடுக்க யாருக்கும் சக்தி இல்லை.
ஐயப்பா, உங்களை உங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியல எஜமா.
என்ன புரிஞ்சுக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. இது சிருஷ்டி ரகசியம். சர்வமும் தியாகம் செய்யற மனசு இருக்கிறவனுக்கு மட்டும்தான் அது சாத்தியம்.
எஜமா, எஜமா, நீங்க சாதாரண மனுஷன் இல்ல, தெய்வம், தெய்வம் எஜமா, தெய்வம்.
சில சந்தர்ப்பங்கள்ல உணர்ச்சி பூர்வமா சொல்ற வார்த்தைகள் சத்தியமாயிடும்.
எஜமா, நான் வந்த உடனே கதிர இருக்கிற வேலையில முடிச்சிடுறேன்.
அந்த சிந்தனை உனக்கு வேண்டாம். அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்.
அப்படின்னா நானு
தாமதிக்காம சுவாமிகளை எல்லாம் கூட்டிக்கிட்டு உடனே புறப்படுங்கிறேன்.
ஆகட்டும் எஜமா, ஆகட்டும்.
இந்த பணத்தை வச்சுக்க. சுவாமியோட அனுகிரகம் உனக்கு என்னைக்கும் இருக்கும்.
எஜமா, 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 ஐயப்பா ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா, என் தெய்வமே.
சின்னஜமா, முனியப்ப விஷயமா உங்க கோபம் என்ன குறையலன்னு தெரியுது.
அது எப்படிடா குறையும்? அந்த குடிசை விஷயமா தான் மாமா கையால அவனை தடியால அடிக்க வச்சேன். அது அவனுக்கு பத்தல. அதே மாதிரி இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கட்டும், அவன் அந்த ஊரை விட்டு ஒரு மணி செய்யறேன் பார்.
அது சரி, அங்க பாருங்க சின்னஜமா.
சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமியே ஐயப்போ, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயப்ப சரணம், ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே, சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயப்ப சரணம், சாமி சரணம் ஐயப்ப சரணம், ஐயப்போ சாமியே ஐயப்போ சாமியே.
இல்ல, அறுவடை வேலையெல்லாம் முடிச்சுட்டு போறான்னு மாமா சொல்லி இருக்கும் போது அதை மீறி போறானே.
நான் சொல்லலையா பெரிய எஜமா பேச்செல்லாம் அவங்கிட்ட எடுபடாது என்ன?
இப்ப நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, என் வேலையை காட்டுறேன் பாரு. வா.
நம்பவே முடியல. முனியப்பன் உண்மையானவன், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவன்.
ஐயப்பனுக்கு கட்டுப்பட்டவன்னு சொல்லுங்க. இல்லைன்னா உங்க வார்த்தையை காத்துல பறக்க விட்டுட்டு இப்படி போயிருப்பானா?
நாராயணா,
குடிசை போட்டதுக்கே எகிரி குதிச்சிங்க. ஆனா உங்க கட்டளையை காலால மீச்சிட்டு போயிருக்கானே, அதுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க மாமா?
நாராயணா,
நான் சொல்றது நிஜம் இல்லைன்னு நீங்க சந்தேகப்படலாம். அதுவே நிஜமா இருந்தா?
அது நிஜமா இருந்தா சரியான தண்டனை கிடைச்சே தீரும்.
ஆனா அந்த தண்டனை கேவலம் கம்பால அடிக்கிறதா இருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
என்ன அவன் உயிரியை பறிக்கணுங்கிறியா?
இல்ல மாமா, இல்ல, அவனை ஊரை விட்டே விரட்டணும்.
சரி, அப்படியே செய்யறேன். ஒருவேளை நீ சொல்றது பொய்யானா நீ
ஊரை விட்டே ஓடணும், அவ்வளவுதானே.
வா என் கூட.